கருகும்முன்னு இருட்டு, வறண்ட காட்டுக்குள்ள சோளக்காட்டு பொம்மை போல வெள்ளை கலர் ட்ரெஸ்ல பார்க்க பயமா இருக்கிற மூஞ்சோட ஒரு பொம்மை இருக்கு. காத்துக்கு அதோட துணி பறக்கிறத பார்க்க நம்ம கிட்ட அது பறந்து வர மாதிரி இருக்கு. அதுக்கு கொஞ்சம் தூரத்துல உள்ள வீட்டுல மேல் மாடியில வர சத்தம் அந்த ஊர்ல இருக்கிற எல்லா பெண்களோட தூக்கத்தையும் கெடுக்குது. அந்த வீட்டுல உள்ள பையன் வர சத்தத்தை காது கொடுத்து கேட்க முடியாம காதை பொத்துனபடி கட்டல் கடியில இருக்கான். பொறுமையிழந்த ஊர் பெண்கள் அந்த வீட்டு கதவை தட்டி, இப்போ நீ வெளியே வரப்போறியா இல்லையா, நீ பல பிளாக் மேஜிக்கை தெரிஞ்சு வச்சிருக்கலாம், அது மூலியமா எங்கள ஒவ்வொரு புருஷனையும் உன் கைக்குள்ள போட்டுக்கிட்டு நீ பண்ற அக்கிரமத்துக்கு இன்னைக்கு ஒரு முடிவு கட்டியே ஆகணும், வாடி வெளியே வா வான்னு விடாம கதவை தட்ட தன் வேலையை முடிச்சுக்கிட்டு அவளை வெளியே துரத்தி விட்டுறான் ஒருத்தன். அந்த வீதியில இருக்கிற அஞ்சாறு பெண்கள் அவளை வலுக்கட்டாயமா இழுத்துட்டு போய் அந்த வீட்டுல இருக்கிற ஷெட் கிட்ட போறாங்க. அவளை விடுங்க அவளை விடுங்கன்னு காதை பொத்துன குட்டி பையன் கத்துறான். ஆனா இவங்க அவளை ஷெட்குள்ள தள்ளி கதவை பூட்டி பெட்ரோலை மேலே ஊத்தி விட்டுட்டு கடைசி தடவையா கேட்கிறேன், எங்க அந்த பிளாக் புக் எங்கேன்னு கேட்க, இந்த உருட்டலுக்கெல்லாம் நான் பயந்தவ கிடையாது, போங்கடே வெள்ளை பூசணிக்காகலான்னு கத்த காண்டாயி அவங்க தீப்பத்த வச்சிட்றாங்க. குபு குபுன்னு கொழுந்து விட்டு எரியுது. அவ தீயில எரிஞ்சபடி இன்னைக்கு இல்லைனாலும் என்னைக்காச்சும் நான் திரும்ப வருவேன், உங்க புருஷனுங்களை தேடி வருவேன், உங்க குழந்தைகளை தேடி வருவேன்னு தீயில வெந்து கருகி செத்து போறா. இந்த சம்பவம் நடக்கிற வருஷம் அக்டோபர் முப்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு. வீடியோ பார்க்க உள்ள வந்தவங்க ஒவ்வொருத்தருக்கும் நன்றி. வீடியோவை ஃபுல்லாக பாருங்க, பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, என்னை என்கரேஜ் பண்ணுங்க. பல வருஷம் கழிச்சு, அதாவது அக்டோபர் இருபத்தொம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு விடிய காலையில் பேஸ்பால் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கிற இவன் தான் இந்த படத்தோட ஹீரோ. இவன் இந்த வீட்டில் வேலை பார்க்குற பேபி சிட்டர், அதாவது ஹீரோவையும் அவனோட தங்கச்சியையும் பார்த்துக்கிறவ. இந்த படத்தோட ஹீரோயினும் இவ தான். ஏன் அம்மா அப்பாவுக்கு என்ன வேலைன்னு கேட்குறீங்களா? ரெண்டு பேருக்கும் பிரச்சனை, டிவோர்ஸ், புருஷன் விட்டுட்டு போயிட்டான். தோ இவங்க தான் அம்மா. அம்மா ஒர்க்கில் எப்பவுமே ரொம்ப பிஸி. தோ இவன் ஹீரோவோட ஃப்ரெண்டு. வளர்ப்பு சரியில்லாததுனால பார்க்கறத திருடிடுவான். இவன் அடிச்சு பிடிச்சி டெய்லியும் ஹீரோ வீட்டுக்கு வரதுக்கான காரணம் ஹீரோயினை சைட் அடிக்க. எவ்வளோ சொல்லு விடுறான்னு பாருங்க. ஆனால் ஹீரோயினோட ஆளு இவன். ஹீரோ சோகமாக இருக்கான், ஏன்னா மொபைல் ரீசார்ஜ் பண்ண காசு இல்லை. அப்போ அவன் ஃப்ரெண்ட் ஒரு ஐடியா கொடுக்குறான். ஆனால் அது கொஞ்சம் மோசமான ஐடியா. இவங்க பேசிக்கிறத தங்கச்சி ஒட்டு கேட்டுட்டு, நீங்கள் காசு சம்பாதிக்க எங்கே போறீங்களோ அங்கே என்னையும் கூட்டிகிட்டு போங்க, இல்லைனா நீ பேசிகிட்டு இருந்ததை அம்மாட்ட சொல்லிடுவேன்னு சொல்ல, சரி வான்னு கூப்பிட்டு மூணு பேரும் போகிறாங்க. ஐடியா என்னன்னா, பக்கத்து ரோட்டில் உள்ள பழைய வீட்டை ரெடி பண்ண நிறைய ஜாமாங்க வாங்கி போட்டிருக்காங்க. அதில் கிலோ கணக்கில் காப்பர் வயசும் இருக்குது. யாருக்கும் தெரியாமல் அதை திருடிட்டா எங்கள் அம்மா கூட ஒரு தரதெல்லாம் சுற்றிட்டு இருக்கு, அவங்ககிட்ட வித்துட்டோம்னா நூறு டாலர் கிடைக்கும், அதில் ஐம்பது உனக்கு ஐம்பது எனக்குன்னு சொல்ல, ஹீரோ திருடுறது தப்பு, வேற ஏதாச்சும் ஐடியா இருந்தால் சொல்லுன்னு கேட்க, அவன் இதுதான் ஈஸி வா வான்னு வற்புறுத்தி கூட்டிட்டு போகிறான். கூட தங்கச்சியும் இருக்கா. இதுதான் அந்த வீடு. வீட்டுக்கு பின்னாடி இருக்காங்க. எதிர்பாராத விதமாக ஒருத்தன் வீட்டில் வேலை செஞ்சுட்டு இருக்கான். ஸோ நானும் உன் தங்கச்சியும் வீட்டுக்கு முன்னாடி போய் காலிங் பெல் அடிப்போம். யாருன்னு பார்க்க அவன் வீட்டுக்குள்ளார வந்து வெளியே வருவான். நீ அதுக்குள்ளார எடுத்துருன்னு பேசி வச்சுட்டு அதே போல் ரெண்டு பேரும் முன்னாடி போய் காலிங் பெல் அடிக்க அவனும் யாருன்னு பார்க்க வரான். கதவை திறக்கிறதுக்குள்ள ரெண்டு பேரும் ஓடி ஒளிஞ்சுக்கிறாங்க. சொன்ன மாதிரியே ஹீரோ அதுக்குள்ளார அவசர அவசரமாக போய் எல்லாத்தையும் எடுத்து பேக்கில் போட்டுட்டு இருக்கான்.
கதவு திறந்தவன் கண்ணுக்கு எட்டுன தூரம் வரைக்கும் யாரும் இல்லாததால எரிச்சலாய் கதவை சாத்திட்டு திரும்ப பின்னாடி போறான். அதுக்குள்ள ஹீரோ எல்லாத்தையும் எடுத்துட்டு வேர்த்து விறுவிறுக்க ஓடி வந்ததை பார்த்த அவன் ஃப்ரெண்ட், நீ சரியான பயந்தாங்கோலின்னு கிண்டல் பண்றான். நான் எங்க பயந்தேன்னு சொல்ல, அப்படியா அப்போ இன்னொன்னு நான் சொல்றேன், அதை நீ மட்டும் செஞ்சுட்டீன்னா நான் ஒத்துக்கிறேன், நீ பயந்தாங்கோலி இல்லைன்னு சொல்ல, அப்படியா சரி என்ன செய்யணும்னு கேட்க, ம் தோ அந்த வீட்டு கதவை தட்டணும். அது எந்த வீடுன்னு தெரியுமா? அது முதல் சீன்ல ஒரு சூனியக்காரியை எரிச்சு கொன்னாங்கல்ல அந்த வீடு. வீட்டு கதவை தொடர்ந்து ஒன்பது தடவை தட்டுனா செத்து போன ஆவி திரும்ப வந்துரும்னு ஒரு வதந்தி இருக்கு. நீ மட்டும் தட்டிட்டீன்னா நான் ஒத்துக்கிறேன், நீ தைரியசாலின்னு அப்படின்னு லைட்டா உசுப்பேத்தி விட இவனும் போய் கரெக்டா ஒன்பது தடவை தட்டுறான். ஆனா யாருமே திறக்கல. எங்க யாரையும் காணோம்னு இவங்க ஜன்னலை எட்டி பாக்குறாங்க. உள்ள ஒருத்தன் ஏதோ ஒரு பொண்ணை போட்டு அடிச்சு சித்திரவதை பண்ணிட்டே கதவை திறக்க வரான். டக்குன்னு அதுக்குள்ளார இவங்க கதவை திறக்க ஒளிஞ்சுக்கிட்டாங்க. சுத்தி சுத்தி பார்த்துட்டு அவன் திரும்ப உள்ள போய் அடிச்சு கொடுமை பண்றான். அதை பார்த்து பயந்த மூணு பேரும் ஓடுறத உள்ள இருந்த சைக்கோ ஜன்னல் வழியா பார்த்துட்டான். மூணு பேரும் மனசு கேட்காம போலீஸ்ட்ட அதை பார்த்ததை இன்ஃபார்ம் பண்றாங்க. அடுத்தபடியா ஹீரோயினுக்கு போலீஸ்ட இருந்து கால் வருது. உன் கிளாஸ்ல உன் கூட படிக்கிற பொண்ணை நேத்துல இருந்து காணோம், அதை பத்தி எதுவும் தெரியுமான்னு கேட்க, அப்படியா எனக்கு எதுவும் தெரியலையேன்னு அவ சொல்றா. இப்போ சைக்கோவை காட்டுறாங்க. பார்க்க கிழவ மாதிரி இருக்கான். கண்ணில் மை பூசிட்டு அவ பக்கத்துல போய் அவ முடியில கொஞ்சத்தை அறுத்தெடுக்கிறான். முடியை வச்சு என்ன பண்ண போறான்? black magic பண்ணவோ? அப்ப தீயில எரிஞ்சவ செத்து போலியோ? அறுத்தவன் நேரா பேஸ்மெண்ட் போறான். அங்க ரொம்ப பழைய ப்ரொஜெக்டர் ஒன்று இருக்கு. அதுல ஒரு படத்தை போடுறான். வெள்ளை துணியில ஒருத்தி அலறா. அவளை சுத்தியும் கருப்பு துணி போட்டுட்டு எலும்பு கூடு முகமூடி போட்டுட்டு கத்தியும் கையுமா அவ பக்கத்துல வந்து ஏதோ மந்திரம் சொல்லிட்டு சதக் சதக்குன்னு குத்தி கொல்றானுங்க. அதை ரொம்ப ஆசையா சந்தோஷமா கண் சிமிட்டாம சைக்கோ பார்த்து என்ஜாய் பண்றான். அது படமா இல்ல உண்மையா நடந்ததை ரெக்கார்ட் பண்ணதான்னு தெரியல. அதே சமயம் ஹீரோயின் வீட்டில் தங்கச்சி பயந்து போய் முழிச்சு வீர்னு கத்த அண்ணன் ஓடி வந்து என்னம்மா என்னாச்சு, கெட்ட கனவு எதுவும் கண்டியான்னு தைரியம் சொல்லிட்டு இருக்க டம் டம்னு இவங்க வீட்டு கதவை யாரோ தட்டுறாங்க. இவன் மெதுவா யாருன்னு கீழே போய் பார்க்க போறான். அதுக்குள்ள அம்மா இடையில வந்து நீ போ நான் பாத்துக்கிறேன்னு கதவை திறக்க நல்ல வேளை அது போலீஸ். அவன் எதுக்கு வந்திருக்கான்னா, இன்னைக்கு காலையில இவளும் புருஷனும் ரொம்ப கத்தி சண்டை போட்டுக்கிட்டாங்க. பக்கத்துல உள்ள யாருக்கோ அது தொந்தரவா இருந்திருக்கும் போல, கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இனிமே இப்படி நடக்காத மாதிரி பார்த்துக்குங்கன்னு சொல்லிட்டு போக தான் போலீஸ் வந்திருக்கான். சைக்கோ இன்னுமே படம் பார்த்துட்டு தான் இருக்கான். அதுல செத்து போனவ திடீர்னு எந்திரிச்சு எனக்காக எல்லாத்தையும் கொல்லுன்னு சொல்றான். இவனும் அப்படி ஆகட்டும்னு சிரிக்கிறான். அதே சமயம் ஹீரோயினோட ஆளு அவளை வீட்டு வாசல்ல இருட்டுக்குள்ள இறக்கி விட்டுட்டு போறான். நடந்து போற இவளை யாரோ பின்தொடர்ற மாதிரி இருக்கு. தூரத்துல பூனை கத்துது. பயந்து போய் வேக வேகமா வீட்டுக்குள்ள போக கொஞ்ச தூரத்துல சைக்கோ மறைஞ்சிருந்து ஜன்னல் வழியா அவளை பாக்குறான், ரசிக்கிறான். ஜொல் ஊத்துனதுல செடி மரமாயிருச்சு. அடுத்த நாள் திருடன காப்பர் ஒயரை ஹீரோவோட ஃப்ரெண்ட் அவன்கிட்ட கொடுத்து பணம் வாங்கிட்டு அதை ஹீரோட்ட கொடுக்க கிளம்புறான். போகிற வழியில் இவனுக்கு ஒரு பொண்ணை சைக்கோ அடிக்கிறத பார்த்தாங்கல்ல, அந்த பொண்ணை காணும்னு போஸ்டர்ஸ் ஒட்டியிருக்கு. அதை பார்த்து அதிர்ச்சியாய் நேராக ஃப்ரெண்டை தேடி போய், இங்கே பாரு, நம்ம பார்த்தா அதே பொண்ணு, இவளை கண்டுபிடிச்சி கொடுத்தா பரிசு தரதா போட்டிருக்காங்க, அந்த பொண்ணா இருக்காது, நம்ம தான் போலீஸ்ட்டை இன்ஃபார்ம் பண்ணிட்டோம்லன்னு சொல்கிறான். போலீஸ் அங்கே வரவே இல்லை, வந்ததுக்கான எந்த ஒரு அறிகுறியும் அங்கே நான் பார்க்கல.
அப்படியா, சரி வா, அந்த வீடு யார் பேரில் இருக்குது என்னன்னு தெரிஞ்சுக்குவோம். என் அம்மா ரியல் எஸ்டேட் வேலை தான் பார்க்குறாங்க, ஸோ எல்லா வீட்டை பற்றின டீட்டெயில்ஸும் சிஸ்டமில் இருக்கும்னு செக் பண்ணி பார்த்தா பறிமுதல் பண்ணப்பட்டுள்ளதுன்னு காட்டுது. அப்போது அங்கே இருக்க யாருக்குமே அனுமதி இல்லைன்னு சொல்ல உடனே ஹீரோவோட ஃப்ரெண்ட் இரு நான் வந்துடுறேன்னு வேகமாக வெளியே ஓடுறான். ஓடினவ வீட்டு வாசலில் இருக்கிற பேஸ் பாலை எடுத்துட்டு நேராக சைக்கோ வீட்டுக்கு போகிறான். அங்கே அவன் தேஞ்சு போன ரெக்கார்டையே திரும்ப திரும்ப பார்த்துட்டு சரக்கு அடிச்சிட்டு இருக்கான். அப்போது ஒரு பந்து ஜன்னலை உடச்சிக்கிட்டு உள்ளே வந்து விழுகுது. அதில் ஒரு பேப்பர், நீ என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு எனக்கு தெரியும்னு எழுதியிருக்கு. அதை பார்த்து சைக்கோ காண்டாய் ஜன்னலை எட்டி பார்க்குறான். வெளியே யாரையும் காணோம். அடுத்த நாள் ஹீரோவும் ஃப்ரெண்டும் காலேஜில் பேசிட்டு ஃப்ரெண்டோட ட்ராவை திறக்க உள்ளிருந்து நிறையா பேஸ்பால் கீழே விழுகுது. அப்போ தான் ஃப்ரெண்டு ஒன்றா நோட் பண்ணுறான், எல்லா பால்லையும் ஹீரோவோட பேர் எழுதியிருக்கு. அச்சிச்சோ, இதை பார்க்காம நம்ம சைக்கோ வீட்டில் இந்த பாலை வீசிட்டோமேங்கிறத நினச்சி வேதனைப்படுறான், கஷ்டப்படுறான். ஹீரோ அந்த வீட்டை பற்றி இன்னும் நிறையா தெரிஞ்சுக்க அம்மா ஆஃபீஸ்க்கு போய் ஃபைல் எடுத்து படிக்க போகிறதுக்குள்ள அந்த கம்பெனி மேனேஜர், தம்பி இங்கே என்ன பண்ணுறேன்னு கேட்க விவரமாக காலேஜ் ப்ராஜெக்ட்காகன்னு சமாளிக்கிறான். அப்படியா வா என் கூட, அந்த வீட்டை பற்றி யாருக்கும் தெரியாத விஷயத்த உனக்கு சொல்கிறேன்னு பேச ஆரம்பிக்கிறான். இந்த வீடு ஒரு சாபக்கேடான வீடு, ஐம்பது வருஷமாக இதை என்னால் விற்கவே முடியல. ஆனால் ஒரு தடவை உன் அம்மா வித்துட்டா, கொஞ்ச நாளில் உண்மை தெரிஞ்சு அவனுங்களும் காலி பண்ணி போயிட்டானுங்க. அப்படி என்ன நடந்துச்சு அந்த வீட்டிலன்னு கேட்க, இதை சொல்லணும்னா ஆயிரத்தி எட்நூறுலேருந்து வரணும். இது நாட்டி நாக்ஸோட வீடு. இந்த குடும்பத்துக்கு அவள் ஒரே பொண்ணு. ஒரு நாள் மாடியில் அவள் ஒரு பையன் கூட பார்க்கக்கூடாத நேரத்தில் பார்த்துட்டாங்க. கோவப்பட்டு அவளை வீட்டை விட்டு விரட்டிட்டாங்க. அப்புறம் அவள் நடிகை ஆயிட்டா. பெரிய நடிகையாக இல்லைட்டாலும் thriller படம், பேய் படம் இதில் ஆர்வமாக நடிச்சிட்டு வந்தா. கொஞ்ச நாளில் அந்த மாதிரி படத்தை பேன் பண்ணிட்டாங்க. அப்புறம் ஒரு குழந்தையோட இந்த ஊருக்கு வந்தா. அவ குடும்பத்துக்கு சொந்தமான வீட்டில் தங்குனா. அப்புறம் இவளை எந்த காரணத்துக்காக வீட்டை விட்டு துரத்துனாங்களோ அதையே திரும்ப பண்ண ஆரம்பிச்சிட்டா. பல வீட்டு புருஷனுங்க பேரை ஒரு நோட்டில் எழுதி அவங்க எல்லாரையும் ஒரு மந்திரம் தந்திரத்தால் அவ பின்னாடி சுத்த வச்சா. எல்லாத்தோட மனைவிகளும் அவன் மேலே செம காண்டில் இருந்தாங்க. ஒரு நாள் கோவப்பட்டு அவளை வீட்டோட கொளுத்திட்டாங்க. அப்போ அவன் பையன் போலீஸ்கிட்ட எந்த உண்மையும் சொல்லிடக்கூடாதுன்னு ஷாக் வச்சு சாக்கு வச்சு அவன் மூளையை குழப்பிட்டாங்க. அப்புறம் மென்டல் ஹாஸ்பிட்டலில் ரொம்ப வருஷம் இருந்தான். ரெண்டாயிரத்தி எட்டில் இறந்துட்டான்னு சொல்லி கதையை முடிக்கிறாரு. அதை உறுதிப்படுத்திக்க ஹீரோ கல்லறை போய் அவன் செத்துட்டானாங்கிறத செக் பண்ணிக்கிறான். பந்தை தூக்கி போட்டு ஹீரோவை சைக்கோட்டை மாட்டி விட்டுட்டேங்கிற குற்ற உணர்ச்சியில் அந்த வீட்டுக்கு போய் அந்த பாலை எடுக்க போகிறான். பின்புறமாக போகிறான். கதவு திறந்துருக்கு, கருகும்னு இருக்குது. டேபிள் மேலே உள்ள பர்ஸ் எடுத்து பார்க்குறான். சைக்கோ ஃபோட்டோவில் போலீஸ் ஐடி கார்டு இருக்குது. அப்போ இவன் போலீஸ். கழுத்து முட்டை குடிச்சிட்டு போதையில் தூங்கிட்டு இருக்கான் சைக்கோ. அழுங்காப்பில் பால் எடுத்துட்டு திரும்ப அவனுக்கு எதுக்கால உள்ள கண்ணாடி வழியாக செத்து போனவ கத்த பயந்து இவன் கத்த போதை தெளிஞ்சு முழிக்க வீர்னு கத்திட்டு கண்ணில் படாமல் இவன் வெளியே ஓடிட்டான். ஃப்ரெண்டுக்கு கதை சொன்ன தாத்தா ஒரு சந்தேக பார்வையோட அந்த வீட்டை பார்க்க வராரு. திடீர்னு மேலே யாரோ நடக்கிற சத்தம் கேட்குது. யாருமே இல்லாத வீட்டில் என்ன சத்தம்னு சந்தேகத்தில் மேலே போறாரு. போன வரையும் கிறுக்கன் கொன்னுட்டான். கொன்னுட்டு நேராக போலீஸ் யூனிஃபார்ம் போட்டுக்கிட்டு ஸ்டேஷனுக்கு வந்துட்டான். எதுக்குன்னா பாலில் ஒரு ஃபிங்கர் பிரிண்ட் கிடச்சிருக்கு, அதை கொடுத்து யாருதுன்னு செக் பண்ண சொல்கிறான். பெர்மிஷன் இல்லாமல் இதை பண்ண முடியாதுன்னு சொல்ல அவனுக்கு கொடுக்க வேண்டியதை கொடுத்து செக் பண்ண சொல்கிறான்.
அண்ணனும் தங்கச்சியும் சோகமாக இருக்கிறத பார்த்துட்டு என்னாச்சு என்ன பிரச்சனைன்னு ஹீரோயின் விசாரிக்க அவங்க காப்பர் திருடுனது போனதுலேருந்து இப்போ வரைக்கும் நடந்த எல்லாத்தையும் அதோட சைக்கோ அங்கிருந்த பொண்ணை பற்றியும் சொல்ல அவள் என்ன சொல்கிறீங்க, இதை உடனே நம்ம போலீஸ்கிட்ட சொல்லி ஆகணும்னு முடிவு பண்ணிட்டு நீங்கள் இங்கேயே இருங்க, நான் மட்டும் போய் போலீஸ்கிட்ட சொல்லிட்டு வரேன்ட்டு கிளம்புறா. இவ கெட்ட நேரமா என்னமான்னு தெரியல, ஸ்டேஷனுக்கு போனவ நேராக சைக்கோ வேஷத்தில் இருக்கிற அவன்கிட்டயே நடந்ததை சொல்ல அவன் அப்படியா வான்னு கொல்ல கூப்பிட்டு வேற ஒரு இடத்துக்கு போகிறான். அதுக்குள்ளே இடையில வந்த டிடெக்டிவ் என்னம்மா இவன் கூட எங்கே போகிற, இங்கே டிடெக்டிவ் நான் தான், என்ன பிரச்சனைனாலும் எங்கிட்ட தான் சொல்லணும்னு கூப்பிட்டு போயிடுறாரு. இவனுக்கும் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஸோ என்ன பேசிக்கிறாங்கன்னு ஒட்டு கேட்குறான். அப்புறம் அங்கிருந்து கிளம்புன ஹீரோயின் நேராக வீட்டுக்கு போய் இனிமே இப்படி பண்ணாதீங்கன்னு வான் பண்ணுறா. இப்போ வரைக்கும் தன்னோட பசங்க பிரச்சனையை தெரிஞ்சுக்காத அம்மா ஆஃபீஸ் போகிறான். அங்கே அவள் டேபிள் மேலே நேற்று இவன் பையன் தேடி வந்த ஃபைல் கிடக்குது. அதை பார்த்துட்டு என் பையன் எதுக்கு இந்த வீட்டை பற்றி தெரிஞ்சுக்க நினைக்கிறான், என்னவா இருக்கும்னு யோசிச்சுட்டு அந்த வீட்டுக்கு போகிறான். நேற்று நைட் கிழவன் சாவி எடுத்துகிட்டு போயிட்டதால இவனால் வீட்டுக்குள்ளே போக முடியல. சரி பின் வழியாக போகலான்னு மெதுவாக ஹலோ ஹலோன்னு கூப்பிட்டே போக டக்குன்னு சைக்கோ அங்கே வந்துட்டான். வந்தவன் போலீஸ்காரன் போல் ஆக்ட் கொடுக்குறான். மேம் எதுக்கு இங்கே வந்திருக்கீங்கன்னு கேட்க, இல்லை எங்கள் மேனேஜர் இங்கே வந்தார், இன்னுமே அவர் இன்னும் திரும்ப வரல, ஸோ இங்கே இருக்காரான்னு பார்க்க வந்தேன்னு சொல்ல, இதுக்கப்புறம் இவளை வெளியே விட்டோம்னா அடுத்து போலீஸ்ட்டு போய் இதையே தான் சொல்லுவா, அதனால மேம் வாங்க பின்கேட் திறந்து தான் இருக்குன்னு உள்ளே கூட்டிகிட்டு போகிறான். அவளும் சகஜமாக அவன் கூட பேசிகிட்டே உள்ளே உள்ள எல்லா பக்கமும் பார்க்குறா. கடைசியாக ஹீரோ ஃப்ரெண்ட் பார்த்து பயந்த கண்ணாடியை பார்க்க கண்ணாடிக்குள்ளே செத்து போனவ ஆவி இவளை பார்த்து கத்த, இவ அதை பார்த்து கத்த, டக்குன்னு இவன் கழுத்தில் துணியை வச்சு அவளை சுருக்கி மயக்கம் போட வைக்கிறான். அப்புறம் திரும்ப பழைய ரெக்கார்டை போட்டு பார்த்துட்டு இருக்கான். எதுக்கு இதை அடிக்கடி பார்க்குறான்னு ஒன்றுமே புரியல. சைட் அடிக்க அடிக்கடி வீட்டுக்கு வரவன் ரெண்டு மூணு நாளாயும் ஏன் இன்னும் காணோன்னு ஹீரோ யோசிச்சுட்டு ஃப்ரெண்டை தேடி போகிறான். அவனோ ஃப்ரெண்டு பேர் பால்ல இருந்ததை பார்க்காம தூக்கி வீசிட்டமேங்கிற சோகத்தில் இருக்கான். சரி விடு, இனி நம்ம பிரச்சனையெல்லாம் முடிஞ்சிரும், ஏன்னா நேற்று ஹீரோயின் நடந்த எல்லாத்தையும் போலீஸ்கிட்ட சொல்லிட்டான்னு சொல்ல, என்ன சொல்கிற, நான் இந்த பாலை எடுக்க போனேன், அந்த வீட்டுக்கு போனப்போ தான் அவன் போலீஸுங்கிறதே தெரிஞ்சுக்கிட்டேன், அப்போ உண்மையை தெரிஞ்சுக்கிட்ட போலீஸ் சைக்கோவால் ஹீரோயினுக்கு எதுவும் நடந்துடக்கூடாது, அதுக்கு முன்னாடி நம்ம அவளை காப்பாற்றி ஆகணும்னு அவளை தேடி போகிறாங்க. அப்போன்னு பார்த்து அவளும் தங்கச்சியும் ஸ்கேரி எக்ஸிபிஷனுக்கு போகிறாங்க. அங்கே நிறைய பேர் மாறு வேஷத்தில் வந்து பயப்படுத்துகிறாங்க. அதுக்குள்ளே சைக்கோவும் இவளை கொல்ல மாஸ்க் போட்டுக்கிட்டு ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கான். ஃபிங்கர் பிரிண்ட் ரிசல்ட்டும் இவனுக்கு அனுப்பி விட்டுட்டான். அதை பார்த்துட்டு அடுத்து இவன் தானும் யோசிச்சுட்டு இருக்கான். கரெக்டாக இவங்களை கொல்ல போகிற நேரத்தில் டிடெக்டிவ் உள்ள வந்துட்டான். டேய் நீ என்ன இங்கே பண்ணுற, ஏற்கனவே உன் மேலே நிறைய கம்ப்ளைண்ட் இருக்குது, இருந்தும் உன்னை நல்லவன்னு எல்லாரும் நம்புகிறாங்க, ஆனால் எனக்கு உன் மேலே நம்பிக்கை இல்லைன்னு சொல்ல பக்கத்தில் இருந்த கோடாலி எடுத்து ஒரே வீசு, டிடெக்டிவ் ஸ்பாட் அவுட். அதுக்குள்ளே இவங்க பார்த்துட்டு வெளியவும் போயிட்டாங்க. கரெக்டாக இவனுங்களும் வந்துட்டானுங்க. ஹீரோவோட ஃப்ரெண்டை பார்த்த ஹீரோயின் கடுப்பாகிறா, சத்தம் போடுறா, இது எல்லாத்துக்கும் காரணம் நீ தான், இனி உன்னை நான் பார்க்கவே கூடாது, தயவு செஞ்சு இங்கிருந்து போயிருன்னு திட்டி விட்டுட்டு இவங்க கிளம்புறாங்க. இப்போ வீட்டில் அண்ணன் தங்கச்சி ஹீரோன்னு மூணு பேர் மட்டும்தான் இருக்காங்க. அம்மா வேலை விஷயமா வெளியே போயிட்டாங்கன்னு நினச்சிக்கிட்டு ஹீரோயின் அங்கேயே தங்கி அவங்கள பார்த்துக்க முடிவு பண்ணுறா. அப்போன்னு பார்த்து ஹீரோயினோட ஆளு கால் பண்ணி பார்ட்டிக்கு வர சொல்கிறான். என்னால் இப்போ வர முடியாதே, வேணா நீ இங்கே வா, உனக்கு ஒரு சஸ்பென்ஸ் இருக்குது வரியான்னு கேட்க அவனும் பல்ல காட்டிட்டு வரேன்னு சொல்கிறான். அதுக்குள்ளே ஹீரோயின் கதை சொல்லி குட்டி பொண்ணை தூங்க வைக்கிறா. ஆனால் ஹீரோ தூங்காமல் ஒரு விஷயத்தை பற்றி தெரிஞ்சுக்க நெட்டில் தேட ஆரம்பிக்கிறான். அதாவது கிழவன் சொன்னான்ல ஒரு கதை, ஒருத்தி உயிரோட எரிச்சிட்டாங்க, பையனை ஷாக் கொடுத்து மென்டல் ஹாஸ்பிட்டலில் சேர்த்திட்டாங்கன்னு அவனை பற்றி தேடுறான். அப்போ தான் இவன் ஒரு உண்மையை கண்டுபிடிக்கிறான். என்னன்னா அந்த ஹாஸ்பிட்டல் தீப்பிடிச்சி எரிஞ்சு எல்லாரும் செத்து போனது ரெண்டாயிரத்தி எட்டில். அப்போது அங்கே ஒரே ஒருத்தன் மட்டும் பொழைச்சிருக்கான். அவன் பேர் நாட்டி. ஆனால் கிழவன் அவன் செத்து போயிட்டதான் சொன்னான். அப்போது வேற ஒரு பேரில் அவன் சுற்றிட்டு இருக்கான். ஸோ அவன் தான் இவன்னு கண்டுபிடிச்சிட்டான். பக்கத்து ரூமில் ஹீரோயின் வரவனை இம்ப்ரெஸ் பண்ண அழகாக ட்ரெஸ் போட்டுக்கிட்டு மேக்கப் பண்ணிட்டு இருக்கா. ஃபிங்கர் பிரிண்ட் ரிசல்ட்டில் ஹீரோவோட ஃப்ரெண்டுங்கிறது கன்ஃபார்ம் ஆயிருச்சு. ஸோ அவனை தேடி வீட்டுக்கு போகிறான் சைக்கோ. அவனை பிடிக்கிறதுக்குள்ள அம்மா கூட இருப்பான் மாதிரி ஒரு தருதலை அவன் அவனை ஓட சொல்லி தப்பிக்க வச்சிட்றான். அந்த கடுப்பில் அவன் சைக்கோ இவனை அடித்து அவன் விரலெல்லாம் உடச்சி சித்திரவதை பண்ணி அவன் எங்கே போயிருப்பான்னு விசாரிக்க இவனும் வலி தாங்க முடியாமல் எப்பவும் அவன் ஃப்ரெண்டு வீட்டுக்கு தான் போவான்னு ஹீரோவை போட்டு விட்டுட்டான். இங்கே ஹீரோயின் சென்ட் அடிச்சிட்டு இருக்க காலிங் பெல் கத்துற சத்தம் கேட்குது. இவளும் அவன் தான் இருக்கும்னு நினச்சிட்டு உள்ளவா வந்து என் பெட்ரூமில் வெயிட் பண்ணுன்னு நான் வந்துடுறேன்னு சொல்லிட்டு தலையை சீவிட்டு மெதுவாக ரூம்குள்ளார வர பெட் மேலே அவன் தான் இருக்கிறான் அப்படின்னு நினச்சிட்டு பெட்ஷீட்டுக்குள்ளே போய் ஆசையாக பார்த்தா அது சைக்கோ. அவனை பார்த்து வீர்னு கத்திட்டு எழுந்து ஓடுறதுக்குள்ள மண்டையிலே ஒரு அடி மயங்கி விழுந்துட்டா. பக்கத்து ரூமில் உள்ள குட்டி பொண்ணு விவரமாக ஒளிஞ்சுக்கிட்டா. ஹீரோவும் ஒளிஞ்சுக்கிட்டான். எங்கே தேடி ரெண்டு பேரும் கிடைக்காததால அவளும் உண்மையை சொல்லாததால தர தரன்னு அவளை இழுத்துட்டு போய் காரில் தூக்கி போட்டுட்டு கிளம்புறான். ஸோ அவளை காப்பாற்ற ஹீரோ வெளியே வர ஃப்ரெண்டும் வந்துட்டான். ரெண்டு பேரும் சேர்ந்து அவளை காப்பாற்ற வீட்டுக்கு போகிறாங்க. தனித்தனியாக பிரிஞ்சு ஹீரோ முன் வழியாகவும் ஃப்ரெண்டு பின் வழியாகவும் உள்ளே போகிறாங்க. எதிர்ச்சியாக இவனும் அங்கே வர இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பின் வழியாக போகிறாங்க. உள்ளே யாருமே இல்லை. அடுத்து ஹீரோ மேலே போகிறான். இவனுங்க பேஸ்மெண்ட்க்கு போகிறாங்க. மேலே உள்ள ஒவ்வொரு ரூமையும் தேடிட்டே போகிறான். உள்ள பெண்களுக்கு தேவையான மேக்கப் ஐட்டம்ஸ் நிறையா இருக்குது. அதெல்லாம் பார்த்துட்டு திரும்ப கிறுக்கன் வந்துட்டான். பயப்படாமல் பேட்டாலேயே தலையில் ஒரே அடி. ஆனால் கடைசியாக ஹீரோக்கு அவன் ஷாக் வைக்க ஹீரோ மயங்கிட்டான். கீழே போன ரெண்டு பேரும் முதல்ல ஒருத்தியை கிறுக்கன் அடிச்சிட்டு இருந்தான்ல அவளை கண்டுபிடிச்சிட்டாங்க. அங்கே அவள் ஒருத்தி தான் இருக்கா. ஹீரோ அம்மாவையும் ஹீரோயினையும் வேற ரூமில் அடைச்சி வச்சிருக்கான். அங்கே அதே ப்ராஜெக்டர் சேம் அதே படம் ஓடிட்டுருக்கு. அந்த படத்தை பார்க்க சொல்லி ரெண்டு பேரையும் கிறுக்கன் வற்புறுத்துறான். அதை பார்த்தா அம்மாவுக்கு ஒன்றும் ஆகலை. ஆனால் ஹீரோயின் அதை பார்த்ததும் அதால் ஈர்க்கப்படுறா. அதாவது இந்த வீட்டில் கண்ணாடிக்குள்ளே இருக்கிறவ செத்து போனவளோட ஆவியும் படத்தில் நடிச்சிருக்கிறவளும் ஒன்று தானே. ஸோ அந்த ஆவி படத்தில் உள்ளவன் மூலியமாக கட்டி போட்டிருக்கிற பொண்ணுகளை பார்க்குறா. அப்படி அவளுக்கு எந்த பொண்ணோட உடம்புக்குள்ளே போக பிடிக்குதோ அவங்க உடம்புக்குள்ளார போய் அவள் ஆசைப்படி இஷ்டப்படி இந்த ஊரில் உள்ள எல்லா பொண்ணுங்க புருஷனையும் அடையிறது தான் இவளோட நிறைவேறாத ஆசை. ஸோ அதுக்காக வயசு பொண்ணுங்களை கடத்துறவன் தான் சைக்கோ. சைக்கோ யாருன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
செத்து போனவளோட பையன். ஹீரோயின் வீடியோவை பார்க்க வீடியோவில் உள்ள அவளுக்கும் இவளை பிடிச்சிருச்சு. ஸோ அவளை வசியப்படுத்திட்டா. இவளும் தன்னை மறந்து கண் சிமிட்டாம பார்க்க ஆரம்பிக்கிறா. அதுக்குள்ள ஹீரோ மயக்க தெளிஞ்சு கீழே வரான். கிறுக்க அவனை தடுத்து என் அம்மாவுக்கு பிடிச்சதை தான் நான் பண்றேன், என் வழியில குறுக்க வராதேன்னு சொல்லிட்டு இருக்க டக்குன்னு ஹீரோ அம்மா கை கட்டா வித்துட்டு அவன் கூட சண்டை போடுறா. பதறி போன ஹீரோ அங்குள்ள ப்ரொஜெக்டர் மெழுகுதிரி எல்லாத்தையும் தட்டி விட்டுறான். ப்ரொஜெக்டர் கீழே விழுந்ததால படம் நின்றுச்சு. அவளும் சுயநினைவுக்கு வந்துட்டா. வீடு தீ பிடிச்சி எரிய ஆரம்பிக்குது. அந்த தீயில கிறுக்கனும் எரிய ஆரம்பிக்கிறான். அதுக்குள்ள ஹீரோவோட அம்மா கிறுக்கனை தமிழ் தமிழ்னு நாலஞ்சு டைம் சுட்டுறாங்க. அதனால அவனுக்குள்ள இருந்த ஆவி அவனை விட்டு வெளியே வந்து கத்துது, பயப்படுத்துது. கீழே இருந்த மூணு பேர் இவங்க எல்லாரும் வெளியே தப்பிச்சு போறாங்க. போலீஸ் வந்துருச்சு. கொஞ்ச நேரத்துல தீயும் அவிச்சிட்டாங்க. அப்போ டக்குன்னு ஹீரோக்கு ஹீரோயின் ஞாபகம் வந்து அவளை தேட ஆரம்பிக்கிறான். ஆனா அவளை காணோம். ஆனா அவ அந்த வீட்டில் உள்ள ஒரு ரூம்ல சுத்தியும் என்ன நடந்துச்சு, நம்ம யாரு கூட இருந்தோம், இப்போ இங்க என்ன செஞ்சிட்டு இருக்கோங்கிற எதையும் புரிஞ்சுக்க முடியாத அளவுக்கு அவ இவளை வசியம் பண்ணிட்டா. அவ இவ உடம்புக்குள்ள பூந்துட்டா. ஸோ இனி வரப்போற அடுத்த பார்ட்ல இங்க உள்ள எல்லா பெண்களோட புருஷனையும் என்ன பண்ண போறாங்கிறது தான் கதையா இருக்கும்னு நினைக்கிறேன். மந்திரம் தந்திரம்லாம் எல்லா படத்துலையும் வர கெட்டவங்க போல தான். அதை கண்டிப்பாக ஒரு நல்லவனால் அழிக்க முடியும்னு சொல்லி இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். வீடியோவை ஃபுல்லாக பார்த்தவங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.